ஓம் உச்சிஷ்ட கணபதியை போற்றி போற்றி. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 அனைவர் இல்லத்திலும் சிறப்பான வருடங்களும் மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளும் சேர்ந்து உங்க இல்லம் பெருக மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். 2026 சூரியனின் ஆக்கிரமிப்பில் உள்ள ஆண்டாக திகழ்கிறது. சூரியன்கிறது நம்மளை எல்லாம் ஆட்கொள்ளும் ஒரு காந்த சக்தி, காந்த புலத்தன்மை வெளிப்படும். அதே போல் 2026 நம்மளுக்கு நிறைய அற்புதமான தலைமைத்துவமான விஷயங்கள், மாற்றங்கள் உருவாகக்கூடிய வருடங்களாக இருக்கிறது. 2026 சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக இருக்கிறது. எல்லாருமே சுக்கிரனுடைய ஆளுமையிலும் சூரியனுடைய ஆளுமையிலும் இருக்குது. அதே மாதிரி ஆண் பெண்கிற ஒரு இது முக்கியத்துவமான இருக்குது. ஒரு முதன்மையான தலைமையான பெண் உருவாகக்கூடிய ஒரு முக்கிய அம்சம் இந்த உலகியல் நிகழ்வில் இருக்கிறது அப்படிங்கிறது. இங்க ஒரு பெண் சமத்துவம் பெறுகிறாள் அப்படிங்கிறது இந்த 2026 நம்ம பார்க்க போறோம். 2026 தலைமை பொறுப்பு நம்மளுடைய மத்திய இது அமைச்சரவைகளிலிருந்து எல்லாமே மாறப்போகுது, அதுவும் நம்மளுக்கு தெரியும். அதனால சூரியனின் முழுமையான ஆளுமை, சூரியனுடைய சக்திகள் பெற்ற அத்தனை பேருக்கும் 2026 மிக சிறந்த வருடமாக இருக்கும். இந்த 2026 இன்னொரு முக்கிய பங்கு தாங் என்ற அகம்பாவம் பிடித்த மனிதர்களின் தோற்றங்கள் நிறைய இருக்கும். அதையும் கண்கூடா பாப்பீங்க. அதனால என்னுடைய அகங்காரத்தில் நான் உருவாகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த 2026 ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். சூரியன் முழு அம்சத்தையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. சூரிய நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய முழு ஆளுமையும், சந்திரனின் நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய தன்மையும் வாங்கியவர்களாகவும் இருப்பாங்க. சூரிய சந்திரன் அப்படிங்கிற அர்த்தநாரீஸ்வர யோகம் பெற்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இங்க பெண்கள் மிக மகத்துவம் வாய்ந்தவர்களாக மாற போறாங்க. இன்னொன்னு மருத்துவத்தில் ஒரு பெரிய சாதனை உருவாக போகிறது அப்படிங்கிறதிலும் இந்த 2026 மிக முக்கியமான ஆண்டாக இருக்கும். இந்த 2026 பகலின் அளவு அதிகமாக இருப்பது போல் நல்ல வெளிச்சத்தின் தன்மை அதிகமாக இருக்கும். மேக்னெட் பவர் அதிகமாக இருக்கிறது. நிறைய அற்புத சக்திகள் உருவாகக்கூடிய ஆண்டாக இருக்குது. நிறைய கிரியேட்டிவிட்டிஸ் உருவாகக்கூடியத ஆண்டாக இருக்கிறது. அதே போல் நிறைய தலைவர்களின் துவக்கம் உருவாகக்கூடியதாக இருக்கிறது. அது பெண்களினுடைய முழு ராஜ்யம் பெற்ற ஆண்டாக இருக்கிறது. 2026 சூரியனுக்கும் சுக்கிரனும் நேர்பகை. இந்த நேர்பகையிலும் வளமையான ஒரு நல் விஷயங்கள், முயற்சிகள் நிறைய நடக்கும். நட்பு வட்டத்தில் பெண்களின் நட்பு வட்டம் அதிகம் வைத்திருப்பவர்கள் முன்னேற்ற பாதையில் அடைவார்கள். இது பொது பலனாக 2026 நடக்கக்கூடியது. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். பக்தி ஒளி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி. அதற்கு முன்னால அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா செல்வமும் சீரும் சிறப்பும் பெற்று வளமுடன் வாழ மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் கடகராசிகள் அன்பர்களுக்கு. கடகம்ங்கிறது என்னன்னா, இந்த கடகராசி வந்து தாய்மையின் தன்மை அதிகரித்து கொண்டே இருக்கும். அதுவும் இந்த வருடம் உங்களுக்கு கேட்கவே வேண்டாம். உங்களுடைய கடகராசியில்தான் சந்திரன் வந்து சூரியனுடைய சாரம் வாங்கிதான் வருது. அதாவது எந்த ராசியில் வந்து சூரிய சாரம் வாங்குதுன்னா ரிஷப ராசியில் கிருத்திகை சாரம் வாங்கி இருக்கிறதுனால கடகராசி மக்கள் வந்து என்னன்னா லாபம் நோக்கிலும் ஆசைகள் நிறைவேற்றும் மக்களாக மாறி இருக்கீங்க. கடகராசிக்கு மிக அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த 2026 இருக்குது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்த்தநாரீஸ்வரர் யோகத்தை முழுமையாக பெற்றவர்களாக இருக்கீங்க. அர்த்தநாரீஸ்வரர் மட்டும் இல்லாமல் ஒரு ஆணை ஆளும் முழு தன்மை கடகராசி மக்களுக்கு இருக்குது. அதே போல் ஒரு ஆணுக்கு வந்து முழுமையான ஒரு அன்பு பாசம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் கடகராசி ராசினருக்கு. கடகராசியில் பாத்தீங்கன்னா உங்களுடைய சொல் வாக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே ஏதோ போன ஜென்ம தொடர்புடைய விஷயங்களுக்குள்ளதான் நடந்த மாதிரி இருக்கும். புதுசா இப்ப தொடங்கின மாதிரி இருக்காது. ஏதோ ஒரு புதிய ஒரு ஒரு பேச்சு வந்து ஏதோ போன ஜென்மத்துக்கும் இதுக்கும் எனக்கும் தொடர்பும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த செயல்கள் எல்லாமே நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால உங்களுடைய சொல்வாக்கு அதிகமாக இருக்கும். திருமண வைபவங்கள் உங்க வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எளிமையில் ரொம்ப எளிதாக நடக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உங்க குழந்தைங்களுக்கு நீங்க வந்து கன்னியாதானம் பண்ணக்கூடிய மிக அற்புத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. அதுவும் ஆண்களுக்கு மிக அற்புத ஆண்டு. உங்க பெண் குழந்தைகளை நீங்க கன்னியாதானம் பண்ணக்கூடிய அற்புதமான ஆண்டாக இருக்குது. அதனால் கடகராசிக்காரர்களுக்கு பெண்களால் சுபம் நிகழ்ச்சிகள் உருவாகக்கூடியது, பெண்களால் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடியது, பெண்களால் உயர்வை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு ஆண்களுக்கு இருக்கிறது. பெண்களுக்கு மிக தைரியமான ஆண்டாகும், அன்பின் அரவணைப்பை முழுமையாக பெற்ற ஆண்டாகும், அடுத்தவங்களுக்கு நீங்க அள்ளி கொடுப்பதில் சிறந்தவர்களாகவும் இருக்குது. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய மிக அற்புத சக்தி இந்த ஆண்டு உங்களுக்கு உருவாகக்கூடியதாக இருக்குது. வருமானத்தை கடனுக்காகவே அடிப்பது போல் இருக்குது. உங்கள் வருமானத்தை கடனுக்கு மட்டும் கொடுப்பதாக இருக்குது. அதனால் கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். விரைவில் கடன் அடையப்படக்கூடிய யோகங்கள் இருக்குது அப்படிங்கறத எடுத்துக்கலாம். எதையும் எக்காரணத்து கொண்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது வந்து உங்களுக்கு நெகட்டிவாக உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பொருட்களை வேண்டாம் தூக்கி எறியதுதான் உங்களுக்கு விஸ்வரூப விஷமாக மாறுகிறது. அதனால தூக்கி எறியும் பொருட்களையும் மனிதர்களையும் கவனமுடன் எறியுங்க. அவ்வளவு எளிதில் எதையும் கழிக்காதீங்க இந்த ஆண்டில் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டங்கள் உங்களுக்கு எதிரியாக மாறும். கடகராசிக்காரர்கள் நண்பர்களிடம் கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறது. பொதுவாக நீங்க வந்து வீடு மனை வந்து கடன் வாங்கி வாங்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அதனால வீடு மனை வாங்குவதில் கவனம். வீடு மனை வாங்குங்க, ஆனா கடன் வந்து சிறிதாக ரொம்ப கம்மியா வாங்குங்க, நிறைய வாங்கி மாட்டிக்கொள்ளாதீர்கள். அதனால கடன் வாங்குவதில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது. வயிற்று கோளாறுகள், உணவு பிரச்சனை அந்த மாதிரி ஏற்படக்கூடியதாக இருக்கு. அதனால வயிற்றுக்கோளாறு சார்ந்த பிரச்சனைகளை கவனமுடன் கையாளுங்கள். தொடை சார்ந்த பிரச்சனைகள் உருவாகக்கூடியதாக இருக்குது. தந்தையே எதிரியாக மாறுவது போல் இருக்கும். தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்கள், அது எதிரியாக மாறுவதை குறைக்கலாம். தந்தைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை கண்டிப்பா செஞ்சாதான் நீங்க தந்தையுடைய அன்பை பெற முடியும். குழந்தை செல்வம் வந்து படிப்பில் ரொம்ப அக்கறையுடன் இருப்பாங்க. குழந்தைங்களால் உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படும். உங்களுக்கு குழந்தைங்களால் உங்களுடைய அறிவுத்திறன் மேம்படும். உங்க குழந்தைங்க புதிய ஏதோ கிரியேட்டிவிட்டியா ஏதோ சிந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால குழந்தைங்கள் வந்து ஒரு ஒரு பெரிய பாண்டை உருவாக்குற ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. குழந்தைங்கள் பட்டப்படிப்பு ஏதோ எனி டிகிரி ஏதோ ஒண்ணு ஒண்ணு வாங்க போறாங்க. பெரிய பட்டப்படிப்பை வாங்கக்கூடிய முழு அங்கீகாரத்துக்குரியவர்களாக மாற போறாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. திருமண வைபவங்கள் எளிதில் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. அதனால கணவன் மனைவி இடையே ஒரு கடமைகளை நிறைவேற்றுவது சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே வெளியூர், அதாவது ஆன்மீக தல பயன்கள் நிறைய ஏற்படுத்திக் கொள்வீங்க. உறவினர்களுடன் அதிக போக்குகளை உருவாக்குவீங்க. உறவினர்கள் வீட்டுக்கு கணவன் மனைவியாக சேர்ந்து போக்குகள் அதிகமாக இருக்கும். பொதுவாக நீங்க வந்து நிறைய கணவன் மனைவிகள் வந்து வெளியூர் பயணங்கள், நிறைய சுற்றுலா, அதாவது ஆன்மீக சுற்றுலா இது வந்து நிறைய வெளி அவுட்டர்ல தான் நிறைய உங்களுடைய ஃபேஸிங் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து திடீர் அதிர்ஷ்டம் உருவாக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் பாரம்பரிய நோய்களை பற்றக்கூடியதாக இருக்குது. அதனால் பாரம்பரிய நோய்கள் பற்றக்கூடியதாக இருப்பதினால் காவல் தெய்வ வழிபாடுகள், அப்பா வழி சொந்தங்களுடன் உறவாடி அங்க உள்ள சிறு தெய்வ வழிபாடுகளையும் ஏற்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த 2026 நோய்களின் தாக்கத்தின் அளவு குறையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 2026 உங்களுடைய காலபைரவர் அம்சத்துக்குரிய வழிபாடுகள் மிக முக்கியமானதாக இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. காளியினுடைய முழு அம்சத்துக்குரிய ஆண்டாக இதை வந்து காளிக்கு வந்து நீங்க வந்து முழுமையாக ஏதாச்சும் ஒரு பூசணிக்காய் கொடுப்பதோ, வெண்பூசணியை வந்து பரிகாரமாக கொடுக்கிறது, அப்புறமா ஏதாச்சும் ஒண்ணு வந்து நம்ம வந்து ஒரு காவு கொடுக்குற மாதிரி எலுமிச்சப்பழ காவு, எலுமிச்சப்பழ மாலை, இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2026 ரொம்ப சிறந்த ஆண்டாக நிறைய நெகட்டிவ், அதாவது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் உருவாகக்கூடியதாக இருப்பதுன்னா அதுல இருந்து மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா அதாவது பழைய புராதன கோயில் குளங்களையும் நல்லா சுற்றுவீங்க. அதனால அந்த காலத்துல இத்தனை ஆண்டுகள் பழைய கோயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும். அந்த ஆண்டுகள் அத்தனை ஆண்டுகள் பழைய கோயில்களை நீங்க போய் தொடர சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அந்த கோயிலின் வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான சக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொழில், உங்களுக்கு கௌரவமான உயர் பதவி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து உங்களுடைய வேலை வந்து சாதாரண ஒரு வேலையை தான் செய்ய கொடுப்பாங்க. அந்த உயர் பதவிக்கான வேலையை உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதீத வேலையை வாங்குவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ், அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் முருகர் வழிபாடை அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். முருகர் வழிபாடை விட முருகர் வழிபாட்டில் உள்ள சித்தர்கள், அந்த கோயில் பக்கத்தில் உள்ள சித்தர்கள் வழிபாடை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். பொதுவாக முருகர் கோயில்ல வந்து நிறைய விளக்குகளை ஏற்றுவதை எடுத்துக்கோங்க. விளக்குகளை ஏற்றும் போது உங்களுக்கு அதுல மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு லாபங்கள், உங்களுடைய எண்ணங்கள் ஃபுல்லாவே லாப பத்திய எண்ணங்களாக இருக்கும். குடும்பம், என் குடும்பம் இதனால் எவ்வளவு முன்னேற முடியும் அப்படிங்கிறத உங்களுடைய எண்ணங்கள் உருவாகும். நிறைய ஆசைப்படுங்க. நிறைய ஆசைப்பட்டீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு நல்ல செல்வங்கள் சேர வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆசைகளை குறைவில்லாமல் படுங்க. ஆசைகள் ஃபுல்லா நிறைவேறக்கூடிய ஆண்டு 2026 அர்த்தநாரீஸ்வரர் ஆண்டு. அதனால சிவ பார்வதி சங்கமத்துடன் இருக்கிற கோயில்களுக்கு நிறைய போயிட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு நிறைய ஆசைகளுக்கு பிளெஸ்ஸிங்ஸாக வாழ்த்துக்களாகவும் மாறக்கூடியதாக இருக்கும். எதையும் விரைவில் விரயம் பண்ணாதீங்க. அது ஃபுல்லா உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக மாறக்கூடிய சூழ்நிலை மாறும். அதனால விரயமான விஷயத்தை எதையும் தூர போடாதீங்க, அதை வச்சிருங்க. 2026 வரைக்கும் எதையும் அவ்வளவு ஈஸியா கழிவு கட்டாதீங்க, கழிக்காதீங்க. பொதுவா 2026 வந்து உங்களுக்கு நல்ல ஆண்டாக இருக்குது. சில சில கெடுபலன்களுக்கும் நான் அதுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பரிகாரங்களும் சொல்லி உங்க வாழ்க்கையில் வளமுடன் வாழ நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களாக மாறும். எதுவுமே உங்களுக்கு கெடுபலனாக உங்களுக்கு உங்க எண்ணங்களில் வராது. எல்லாமே நல்ல பலன்களாக தான் சொல்லியிருக்கோம். சில விஷயங்கள் உங்க அவேர்னஸ்க்காக சில விஷயங்கள் முன்னக்கூட்டியே தெரிஞ்சிருந்தா இந்த இடத்துல இதுதான் நடக்கும் எனக்கு அப்படிங்கறத மனம் வந்து திடப்படுத்திக் கொள்ளலாம். அதுக்காக நான் சொல்லப்பட்ட சிறு தீ பலன்களை ஒதுக்கிவிட்டு நல்ல பலன்களை மனதார ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை வளமுடன் வாருங்கள். நன்றி, வணக்கம்.